இந்தியாவில் ஆளக்கூடிய அரசை, குறிப்பாக அது பாஜக அரசா இருக்கலாம், மோடி அரசா அல்ல மாநிலங்களில் ஆளக்கூடிய அரசுகளை விமர்சிப்பது என்பது தேச துரோகம் என்று சொல்ல முடியாது. உங்களை எதிர்ப்பவர்கள், விமர்சிப்பவர்கள் எல்லோரையும் நீங்கள் தேச துரோக வழக்கில் கைது செய்ய முடியாது என ராஜஸ்தானினுடைய உயர்நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்ட சீக்கியர் ஒருவரை அந்த வழக்கிலிருந்து வழக்கை முற்றுமுழுதாக தள்ளுபடி செய்து ரத்து செய்து விடுதலையும் செய்திருக்கிறது ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம். தேச துரோகம் என்பதை நீங்க நினைச்ச மாதிரி எல்லார் மேலையும், குறிப்பா அரசியல் ரீதியா உங்களை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ, ஆளுங்கட்சியை விமர்சிப்பவர்கள் எல்லாம் தேச துரோகிகள் என்று சொல்லுவதை ஒருபோதும் இந்தியாவினுடைய சட்டம் அனுமதிக்காது என்பதையும் தன்னுடைய 32 பக்க தீர்ப்பில் ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அதிரடியாக தெரிவித்திருக்கிறார். இது பாஜக தொடர்ந்து இது கடந்த காலத்துல UAPA சட்டத்துல இன்றைக்கு வரைக்கும் பயன்படுத்தி பலரையும் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. தேச துரோகம் அப்படிங்கிற வகையில பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழல்ல உணர்வுகளை வெளிப்படுத்துவது, உள்நோக்கம் இல்லாமல் விமர்சிப்பது, இது எல்லாத்தையும் நீங்க தேச துரோகம் என சொல்ல முடியாது என்பது எந்த அளவிற்கு பாஜக, RSS, Hindutva அமைப்புகளுக்கான ஒரு பின்னடைவு என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் சொன்னது என்ன, என்ன நடந்தது இந்த வழக்கில் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Section 152 of Bharatiya Nyaya Sanhita, sedition law is a shield for national security, not a sword against political dissent, Rajasthan High Court அப்படின்னுட்டு ஜஸ்டிஸ் அருண் மோங்கா அவர்களுடைய ஒரு முக்கியமான ஜட்மெண்ட் இது. அவர் சொல்றாரு, இந்தியாவினுடைய உள்ளபடியே நாட்டுக்கு பாதுகாப்பின்மை, அதனுடைய நேஷனல் செக்யூரிட்டி, தேச பாதுகாப்புக்கு அதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷனாக, கவசமாக தான் நீங்க பயன்படுத்தணுமே தவிர தேச விரோத சட்டத்தை அரசியல் ரீதியாக உங்களை திட்டுறவங்களெல்லாம் அதை ஒரு கத்தியா மாற்றி குத்தி கொள்வது என்பது ஒரு நாளும் ஏற்க முடியாது அப்படிங்கிறது தான் அதனுடைய டைட்டிலாகவே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதே விஷயம் பாரத் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆகும்போது section 152 BNSS sedition by another name must not be used to stifle dissent. உங்களுக்கு எதிராக வரக்கூடிய மாற்று கருத்துக்கள் அதனுடைய குரல் வலையை நெரிப்பதற்கு நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பாக இன்றைக்கு ரிப்போர்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த வழக்கினுடைய விஷயங்களுக்குள்ள நம்ம போயிடலாம். அமித்ஷா அவர்கள் சட்டங்களை எல்லாம் சமஸ்கிருதத்தில் பெயரை மாற்றி பல வேலைகளை பார்த்தாங்க. ஏற்கனவே இருந்த Indian penal code, criminal CrPC சட்டமாகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எவிடன்ஸ் ஆக்ட், இது மூணுத்தையும் மாற்றினாங்க. நியாய சம்ஹிதா, நியாய சம்ஹித சுரக்ஷா, இந்த மாதிரிலாம் அவங்க மாற்றினாங்க. இப்படி மாற்றினதில் BNSSல செக்ஷன் 152 அப்படிங்கிறது BNSல இருக்கக்கூடியது. இது அப்படியே கடந்த காலத்தில் IPCல இருந்த செக்ஷன் 124A நாட்டுக்கு எதிராக, அதாவது இந்த நாட்டினுடைய சாவரினிட்டி, யுனைட்டி, இன்டெகிரிட்டி, இந்தியாவினுடைய இறையாண்மை, ஒற்றுமைத்தன்மை மற்றும் ஒருங்கிணைந்த அமைப்பு, இதுக்கு எதிராக செயல்படுவது அப்படிங்கிறது அது ஒரு குற்றம் அப்படின்னு அறிவிக்கக்கூடியது தான் இந்த சட்டம். ஸோ இப்போ இதை தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒருவர் மேலே வழக்காக பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் யார் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
அதே போல் அந்த வழக்கு எப்போ பதிவு பண்ணப்பட்டது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். தேஜேந்தர் பால் சிங் அப்படிங்கிற ஒருவர், இந்த தேஜேந்தர் பால் சிங் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா ஒரு வீடியோ பதிவு பண்றாரு. ஒரு வீடியோவை பஞ்சாபியில் பேசி அவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஃபேஸ்புக்கில் பதிவிடுறாரு. அந்த வீடியோ எப்போ பதிவு செய்யப்பட்டது அப்படின்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அம்ரித் பால் சிங் அப்படின்னு ஒருவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த அம்ரித் பால் சிங் வெளிப்படையாக காலிஸ்தான் இயக்கத்துக்கு ஆதரவளிக்கக்கூடியவராக, அப்படி ஒரு தலைவராக உருவாகி வந்தவர். அவரை கைது செய்கிறது அரசு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி கைது செய்து அந்த ஸ்டேட்லேயே வச்சா அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும், கொதிநிலைக்கு கொண்டு வரும். காலிஸ்தானுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் வச்சு அவருக்கு விடுவிப்பதற்கான முயற்சிகள் ஏற்படலான்னு அவரை கொண்டு போய் ஒரு தனிமை சிறையில் அஸ்ஸாமுக்கு கொண்டு போயிடுறாங்க. அஸ்ஸாமில் தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டதுலேருந்து அங்கே ஒரு சிறையில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். இது ஃப்ளாஷ்பேக்கு. இந்த சூழலில் ஜெயிலுக்குள்ளே இருந்தபடியே அவர் தேர்தலில் நாமினேஷன் தாக்கல் பண்ணுறாரு. தேர்தலில் அவர் பிரச்சாரத்துக்கு வராமலேயே அவர் வெற்றி பெற்று இன்றைக்கு இந்தியாவினுடைய எம்பிகளில் ஒருவராக அவர் லோக்சபா எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்ரித் பால் சிங், ஏன்னா எல்லா எம்பிக்களும் பதவி ஏற்கணும், நீங்க சிறைக்குள்ள இருந்தே ஆனாலும் கூட பதவி ஏற்ப, அந்த பதவி பிரமாணம் இருக்கு இல்லையா, நம்ம கூட பார்த்தோம் எம்பிக்கள் வழக்கமாக கடந்த முறையும் சரி இந்த முறையும் சரி தமிழ்நாடு எம்பிக்கள் தமிழ்ல பதவி பிரமாணம் எடுத்தது அப்படிங்கிறது வைரலாக போகும். முடிச்சுட்டு அவங்க எக்ஸ்ட்ரா விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ராகுல் காந்தி ஜெய் சம்விதான்னு கையில் கான்ஸ்டியூஷன் வச்சுட்டு சொன்னதாகட்டும், அந்த பக்கம் வர்றவங்க ஜெய் ஸ்ரீராம்னு பல பிஜேபி எம்பிக்கள் சொன்னதாகட்டும், அசாதுத்தீன் ஒவைசி போன்றவர்கள் சொன்னதாகட்டும், இப்படியாக பல விஷயங்கள் வைரல் ஆச்சு. இங்கே உள்ள சிலர்லாம் தமிழ்நாட்டு எம்பிக்கள்லாம் போய் உதயநிதி வாழ்க்கைங்கிற வரைக்கும் பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது வந்து அண்ணா அவர்களில் தொடங்கி கலைஞருக்கு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு போய் அப்படியே உதயநிதி வரைக்கும் போனதெல்லாம், உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்படியான விஷயங்கள் நடக்கும் இல்லையா? இந்த மாதிரி அதாவது அம்ரித் பால் சிங் பதவியேற்க வருவதற்கு முன்பாக சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்லுகிறார், யாரும், அதாவது அதுக்கு முன்பாகவே முந்தின நாள்லாம் நடந்துருச்சு, பிஜேபி எம்பிலாம் எடுக்கும்போது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்தியாச்சு. இவங்க எடுக்கும்போது ஜெய் சம்விதான், இந்திய அரசமைப்பு சட்டம் வாழ்க அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க போயிட்டாங்க. பெரியார் வாழ்கன்னு தமிழ்நாட்டில இருந்து போனவங்க சொல்றாங்க. இப்படி பல பேரும் சொல்லும் பொழுது சபாநாயகர் ஓம் பிர்லா அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் பதவி ஏற்கும் பொழுது பதவி பிரமாணத்தை மட்டும்தான் நீங்க வாசிக்கணும், எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது, சொன்னாலும் அது அவை குறிப்பில் ஏறாது, அவை குறிப்புனா அவங்க எடுக்கிற அந்த உறுதிமொழி இதில் அது பதிவாகாது அப்படிங்கிறத சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்றார். இப்படி சொல்லப்பட்ட போது அது குறித்து தான் அன்றைக்கு அதே போல அம்ரித் பால் சிங் வந்து பதவி ஏற்கிறார், எந்த விதமான இதுவும் இல்லாமல். ஏன்னா அவங்க என்ன பயந்தாங்க அப்படின்னா, அவர் காலிஸ்தானுக்கு ஆதரவாக ஏதாவது கோஷமிட்டு விட போகிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. நீங்க இந்தியன் பார்லிமெண்ட்டுக்குள்ள அப்படி சொல்வது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிற அந்த ஒரு லார்ஜர் டிபேட் இருக்குது. இதுக்கு இது பண்ணிக்கிட்டு தான் ஓம் பிர்லா அதை சொல்கிறார். ஸோ இது ஒட்டுமொத்தமாக நடந்தது. அம்ரித்பால் சிங் அன்றைக்கு வந்து பதவியேற்கிறார். அவருடைய வீடியோஸ், ஃபோட்டோகிராஃப்ஸ், அவருடைய பதவி பிரமாணம் எடுக்கக்கூடியது வெளியில் போகாமல் என்ஷூர் பண்ணிச்சு அரசு அப்படின்றது நடந்தது. இப்போ ஏன் இந்த ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன்னா, இது நடந்ததும் இந்த குறிப்பிடப்பட்ட தேஜேந்தர் சிங் என்பவர் ஒரு வீடியோவை தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிடுறார். அந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதனுடைய அவர் பஞ்சாபியில் பேசியது, அந்த பஞ்சாபியில் பேசப்பட்டதை இங்கிலீஷில் மொழிபெயர்த்து ஜட்ஜே தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிடுகிறார். அந்த ஸ்லோகன், அதாவது அதில் பேசுகிறாரு. இன்னைக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டில் இந்து ராஷ்டிரா இந்து ராஷ்டிரான்னு பிஜேபியும் மற்றவங்களும் பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது பாஜக எம்பிக்கள் சத்தம் போட்டு கிளாப் பண்ணுறாங்க, டேபிளை தட்டுறாங்க. இது எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ளே நடந்திருக்கு. ஆச்சா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்டு, அம்ரித்பால் சிங் இன்னைக்கு போயிட்டு பதவி பிரமாணம் எடுக்க போகிறார். ஒட்டுமொத்த இந்த அரசாங்கமும் அவரை பார்த்து இன்றைக்கு அஞ்சி இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அவங்க பதட்டத்தில் இருக்காங்க. ஓம் பிர்லா என்ன இஷ்யூ பண்றாரு பாருங்க, யாரும் உள்ள பதவி பிரமாணம் எடுத்துட்டு எந்த ஸ்லோகனும் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்றாரு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒருவர் உள்ள வந்துட்டு அவங்க வந்து பாராளுமன்ற வளாகத்துக்குள்ள போயிட்டு காலிஸ்தானுக்கு ஆதரவாக கத்திடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கு. அவங்க நினைக்கிறாங்க இது வந்து இவர் மோசமான ஆளாச்சே அப்படின்னு அம்ரித்பால் சிங்கை பார்த்து நினைக்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஏற்கனவே இந்த நாடு, அதாவது அவர் சொல்றாரு, இந்த நாடு யார் அப்பாவுக்கான நாடும் கிடையாது. Every person know how to answer. இந்த நாடு என்பது உங்கள் பாஜகவை நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது இந்து ராஷ்டிரா வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கான கோட்டாக அது இருக்கிறது. இது யார் அப்பா வீட்டு நாடும் கிடையாது, இது எல்லாருக்குமான நாடு. எல்லாருக்கும் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா எப்படி உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணுங்கிறது தெரியும். இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் எப்படி கத்திக்கிட்டு இருக்கு, அதாவது தண்ணிக்குள்ளே துடிச்சிட்டு இருக்கிற மீனை தண்ணியை விட்டு வெளியில் எடுத்துட்டீங்கன்னா, தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்க மீன் தண்ணியை விட்டு வெளியில் எடுத்தா அது எப்படி துடிக்குமோ அந்த மாதிரி இன்னைக்கு அச்சத்தில் இந்த கவர்மெண்ட் துடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்பாக பார்லிமெண்ட்ல ஜெய் ஸ்ரீராம்னு கத்துவாங்க, இந்து ராஷ்டிரான்னு கத்துவாங்க. இன்னைக்கு அது எந்த சத்தமுமே இல்லை. எப்படி இந்த அம்ரித்பால் சிங்கினுடைய பதவியேற்பு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது அதில் ஃபோட்டோ வீடியோஸ் கூட வெளியில் வராமல் அவங்க பார்த்துருக்காங்கன்னா, இதுதான் நம்முடைய கல்சாவுக்கான பயம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது இந்து ராஷ்டிரா கோருகிற இந்த கல்சா அப்படின்னா சீக்கியர்களுக்கு மத ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 5 விஷயங்கள். அந்த 5 விஷயங்களை அவங்க கொண்டு போகணும் எப்பயுமே. அதில் அந்த குருவாலில் தொடங்கி பல விஷயங்கள் இருக்குது, அது டர்பன் ஆட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. இந்த 5 விஷயங்களின் மீது இந்து ராஷ்டிரா பேச்சுகள் இருக்கக்கூடிய பயம், அது நம்முடைய தஷ்மேஷ் கம்யூனிட்டியின் மீதான பயம். தஷ்மேஷ் அப்படின்னு இங்கே சொல்லும் பொழுது குரு கோவிந்த் சிங் அவர் தான் அவங்களுடைய 10வது அவங்களுக்கு அந்த மத குருமார்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, குரு கோவிந்த் சிங் தான் தஷ் அப்படின்னா தஷ்ங்கிறது 10, 10வதாக அவர்களுக்கு வந்த குருமார் அவர். ஸோ அவருடைய வழியில் வந்தவங்க தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சீக்கியர்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்முடைய அவர் வழியில் வந்தவர்கள் மீது இருக்கக்கூடிய பயமாக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பயம் இருக்கணும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. நீங்க வந்து இப்படிப்பட்ட சீக்கியர்களோட மோதுறீங்கிறத அந்த அரசு ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நடந்தது என்பது ஒட்டுமொத்தமாக சிங்கங்களும் நரிகளும் கடந்தது இந்த நாடு. சிங்கங்களின் முன்பாக நரிகள் எப்போதும் துணிச்சலாக இருக்காது, தந்திரம்தான் செய்யும் அப்படின்னு அவருடைய அந்த பஞ்சாபி மொழியில் பேசப்பட்ட ஸ்டேட்மெண்ட் என்பது இருக்கிறது. ஸோ இவ்வளோதாங்க வீடியோ. இந்து ராஷ்டிராவுக்காக பேசக்கூடியவர்கள், இந்து ராஷ்டிராவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு அஞ்சு நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இது ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு நாடு கிடையாது, உங்கள் அப்பாவோட நாடு கிடையாது, இது எல்லாருக்குமான நாடுங்கிற அர்த்தத்தில் அவர் பேசியது அப்படிங்கிறதும், அமிர்த்பால் சிங்கை அவர் வந்து ஆதரித்து அவர் வந்ததை பார்த்துட்டு இவங்க இது பண்ணுறாங்க, சீக்கியர்கள்ட்ட மோதாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனாக இருக்கிறது. இதுதான் இப்போ இது உடனடியாக அந்த வீடியோ வைரல் ஆகிறது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்படுகிறார். தேச துரோக வழக்கு என்பது இந்த நம்ம குறிப்பிட்ட தேஜேந்தர் சிங் மேலே பாய்ச்சப்படுகிறது. ஸோ இந்த வழக்கு இது ஒட்டுமொத்தமாக இந்திய அரசுக்கு அரசினுடைய இதுக்கு நிறுவனத்துக்கு எதிராக பேசப்பட்டிருக்கு அப்படின்னுட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் கம்ப்ளீட் பேக்ரவுண்டு. இப்போ இந்த கேஸ் விசாரணைக்கு வரும்பொழுது தான் ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் அருண் மோங்கா அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை ரத்து செய்கிறார். அப்படி செய்யும் பொழுதுதான் அவர் பேசக்கூடிய பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மொதல் விஷயம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எப்படி இந்திய இறையாண்மைக்கு எதிராக இது பேசப்பட்டிருக்கிறதுன்னு நீங்கள் சொல்றீங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். ஏன்னா இப்போ தேச துரோக வழக்கை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கிளாரிட்டியாக ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு ரீசனரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சில விஷயங்களெல்லாம் பேச முடியாது இது வரைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த லைனை நீங்கள் ப்ராப்பராக ட்ரா பண்ணாமல் தேச துரோகம் அப்படிங்கிறத வரையறுக்க முடியாது. ஒன்று, இதன் காரணமாக அவர் உள்ளபடியே ஒரு சண்டை வரணும்னு பேசினார் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படணும். அந்த இன்டென்ஷன் டு காஸ் டு ஒரு மேலிஸ் இன்டென்ஷனோட தவறான உள்நோக்கத்தோடு மிகப்பெரிய வன்முறை வெடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர் பேசினார் அப்படிங்கிறத கொண்டு வரணும். மூணாவது, ஒரு கலவரம் வெடிப்பதற்கான லிங்க்ஸ் இருக்கா ஃபர்தரா, அடுத்தது அவர் அதை அப்படிப்பட்ட இதோட தொடர்புல இருந்துட்டு இந்த நோக்கத்தோட செய்தாரா அப்படிங்கிறத நீங்க குறிப்பிடணும், நிறுவனம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அந்த imminent connection was necessary between the speech and likelihood of and rebellion. அந்த வீடியோ வந்த பிறகு ஒரு வன்முறை வெடிப்பதற்கான முயற்சிகள் இல்லை சதி திட்டங்கள் வேற எங்கேயோ நடந்தது, அதுக்கு இது ஒரு காரணமாக அமைஞ்சதுன்னு நீங்கள் திட்டம் திட்டிய யாரையாச்சும் பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்த்துகிறார். அப்போ அப்படி பார்க்கும்போது இதை வந்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் தேசிய பாதுகாப்பு என்கிற பெயரில் அவர் பேசிய பேச்சு அது அரசியல் ரீதியாக எதிராக இருக்கிறது என்பதற்காக இந்த சட்டத்தை பாய்ச்சி இருக்கிறீர்கள் என இந்த நீதிமன்றம் கருதுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் 197 ஆஃப் BNS அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இறையாண்மைக்கு எதிராக பேசியது அப்படிங்கிற வழக்கு அதில் கொண்டு வராங்க. அதையும் ஏற்றுக்க முடியாது, ஏனென்றால் அதை நம்ம அலோ பண்ண முடியாது. இதில் அதுக்கு வன்முறை தூண்டப்பட்டதற்கோ இல்லை அந்த நோக்கம் இருப்பதற்கோ இல்லைன்னுட்டு ரெண்டு வழக்குகளையுமே கம்ப்ளீட்டாக நீதிபதி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ரெண்டு செக்ஷனையுமே குவாஷ் பண்ணுறாரு. அதில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அம்ரித்பால் சிங் அவர் அப்படிங்கிறவர் அவருடைய, அதாவது அதில் ஒவ்வொரு ஸ்டான்ஸாவாக படித்து அவர் பேசின அந்த 5 பாயிண்ட் இருக்கு இல்லையா வீடியோவில், அது ஒவ்வொன்றையாக பிரித்து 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 ஜட்ஜி விளக்குறாரு. பஞ்சாபியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வளமான மொழி, அதனுடைய இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தமாக இருக்கும். நீங்கள் கலோக்கியலாக கேஷுவலாக பஞ்சாபியில் பேசும்போது உங்களுக்கு அது வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி தான் தெரியும். உள்ளபடியே உள்நோக்கம் இருக்குது இல்லைங்கிறது இல்லாமலே இருந்தால் கூட அது அந்த மொழியை டெலிவர் பண்ணும்போது அது கொஞ்சம் ரக்கடாக இருக்க மாதிரி தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இது வந்து அந்த கேரக்டர் வந்து மொழியிலே இருக்கக்கூடிய ஒரு விகரும் டைரக்ட்னஸும் இன்டைரக்ட்னஸும் இருக்கக்கூடியது. அதை தவறாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண, தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கான ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்பது உள்நோக்கத்தோடு வன்முறை வெடிக்க வேண்டும்னு பேசலை. இன்னும் சொல்ல போனால் அவர் பேசியது என்பது நீங்கள் இதை வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணீங்கன்னா இந்து ராஷ்டிரா வரணும்னு சொல்லக்கூடியவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள்ங்கிறாரு. இந்தியாவில் இந்து ராஷ்டிரா வரணும் என்று இங்கு பலர் பேசுகிறார்கள் என்றால் அது கருத்து சுதந்திரம் என்றால் நம்ம இதை எந்த லைனில் ட்ரா பண்ண வேண்டியிருக்குன்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்திற்கு அவர்களை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லுவது இந்தியாவில் குற்றமில்லை. ஆனால் அந்த அமைப்பு இங்கு வேலை செய்வதற்கு, இங்கு கால் ஊன்றுவதற்கு அல்லது இங்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை மூவ் பண்ணுறதுக்கு இதற்கு நீங்கள் உறுதுணையாக ஏதோ ஒரு வகையில் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ வேலை பார்க்கறதுக்கு நீங்கள் துணை போனால் நீங்கள் தேச துரோக வழக்கில் கைது செய்யப்படுவீர்கள்ங்கிறது ரொம்ப பிளைனான ஒரு புரிதல். இப்போ உதாரணத்துக்கு இங்கே தமிழ்நாட்டில் புலிகள் சார்ந்து பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் புலிகளை ஆதரிக்கிறேன் என வாயால் வார்த்தையால் சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் அமைப்பு ரீதியாக இங்கே இந்தியாவுக்குள்ள தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அவங்கள திரும்ப ரிவைவ் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த வகையிலும் துணை போகாத வரை உங்களுக்கான கருத்து சுதந்திரமாக பேச்சு சுதந்திரமாக தான் பார்க்கப்படும். அப்போ அந்த மாதிரி இந்து ராஷ்டிரம் அமைப்போம் என்று சொல்லுவது இந்த நாட்டில் பேச்சு சுதந்திரமாக கருத்து சுதந்திரமாக பார்க்கப்படும் என்று சொன்னால் வார்த்தையா சொல்றது, இந்த பக்கம் அதை ஆதரிப்பது என்பதையும் ஏன் நீங்க அதே தட்டில் வச்சு பார்க்க முடியாதுங்கிறது தான் நீதிபதிகள் அதை அப்படி சொல்லலை. ஆனால் அதனுடைய டோனை அங்கே கொண்டு வராங்க. பயந்திருக்கிறார்கள், சிங்கம் சிறுநரி அப்படிங்கிறதெல்லாம் உவமைக்கு சொல்லப்படுகிறது. சிங்கத்தின் முன்னால் சிறுநரிகள் என்ன செய்யும் அப்படின்ற மாதிரி நம்ம பழைய படத்தெல்லாம் வரும் இல்லையா, மதங்கொண்ட யானையிடம் யானை என்ன செய்யும் தெரியுமா, சின்னங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று சீறி ஓடும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அப்படி பேசியதாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. இது செப்பரேட்டிசம் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது அப்படின்னு நீதிபதி திட்டவட்டமாக தெரிவிக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது குறித்து, அதாவது அவருடைய சமூகம் குறித்து அவர் பேசியிருப்பது அப்படின்னு பார்க்கும் பொழுது கவர்மெண்ட் வந்து பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது எல்லாரும் பதவியேற்றதை நம்ம டிவியில் பார்த்தோங்க, எல்லா எம்பிக்களும் எடுக்கிறது கம்ப்ளீட்டாக லைவ் செய்யப்பட்டது. அமித்பால் சிங்குக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரீங்க அப்படின்னா இது வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டது இல்லைன்னு ஒரு கருத்தை அவர் வச்சிருக்கிறார். அந்த கருத்தை அவர் எக்ஸ்பிரஸ் பண்றார். அந்த கருத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுவதற்கான உரிமை அப்படி இருக்கிறது. அது அரசுக்கு எதிரான, அரசினுடைய ஒரு நடவடிக்கைக்கு எதிரான, அன்றைக்கு சபாநாயகர் கொண்டு வந்த விஷயத்தை விமர்சிப்பதற்கான உரிமை என்றுதான் இந்த நீதிமன்றம் இதை கருதும் அப்படின்னும் ஜஸ்டிஸ் அருண் மோங்கா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது பிஎன்எஸ் பாரதிய நியாய சம்ஹிதாவின் செக்ஷன் 152 என்கிற தேச துரோக வழக்கம் சரி, 197 திட்டமிட்டு வன்முறையை தூண்டுவதற்கான அந்த பிரிவும் சரி, இது ரெண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்த நீதிமன்றம் திட்டவட்டமாக உணர்ந்து அதன்படி அவர் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை ரத்து செய்யப்படுகிறது என ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. இது உள்ளபடியே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. என்ன அப்படின்னா, தேச துரோக குற்றம், செடிஷன் லா அப்படிங்கிற ஒரு விஷயமா முதல்ல தேவையா அப்படிங்கிற சட்டம், அந்த விசாரணை, அந்த விவாதங்கள் என்பது போய் கொண்டிருக்கிறது. இதற்கு நடுவில் ஆண்டு கணக்கில் சிறையில் இருக்கக்கூடிய அது ஷர்ஜில் இமாமோ இல்லை உமர் காலிதோ, இப்போ சமீபத்தில் உமர் காலிதுக்கு ஒரு டெம்பரரி இன்ட்ரிம் பெயில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பட் அது நீதி கிடையாது. வேற ரீசன்ஸ் இல்லாமல் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களே தவிர அது ப்ராப்பரான விஷயம் கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். யூஏபிஏ சட்டம் எப்படி செலக்டிவாக பாய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்படியான விஷயங்களுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அரசை விமர்சிப்பது என்பது அரச துரோகமாக, ராஜ துரோகமாக கருதுவது என்பதே தனிநபர்களுக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படிங்கிற இடத்துக்கு தான் இது நகர்ந்திருக்கிறது. மோடி போன்றவர்கள், ஏன்னா நீங்கள் மோடிக்கு எதிராக கருத்து சொன்னால் you are anti state என்று சொல்லப்படுகிறது. அமித்ஷா அவர்களுக்கு எதிராக கருத்து சொன்னால் நீங்கள் ஆன்டி இண்டியன் ஆகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த சூழலில் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.